ஹாய்ங்க, நான் Munees. Welcome back to our channel. இன்றைக்கி நாம் ஒரு cooking vlog தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் வந்து புரட்டாசி மாதம் ஃபுல்லாகவே விரதம் வந்து இருக்கும். அன்றைக்கி வந்து ரெண்டாவது சனிக்கிழமை அன்றைக்கி வீட்டில் கொஞ்சம் வெஜ் வெரைட்டிலாம் நிறைய பண்ணியிருந்தேன். அதை தான் இந்த வீடியோவில் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. எனக்கு புரட்டாசி மாதம் அன்றைக்கி இந்த மாதிரி விரதத்துக்கு சமைக்கும்போது எதெல்லாம் சேர்க்கணும் சேர்க்கக்கூடாது அந்த மாதிரிலாம் ஒன்றும் தெரியாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் செஞ்சுருக்கேன். இதில் ஏதாவது சேர்க்கணும் சேர்க்கக்கூடாதுன்னு ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சி அப்படின்னா கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நான் அன்றைக்கி வந்து என்னென்னலாம் சமைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதாவது இந்த வீடியோவில் நான் இதெல்லாம் வந்து எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒயிட் ரைஸ், அப்புறம் சாம்பார், பீட்ரூட் கடலைப்பருப்பு சேர்த்து கூட்டு வந்து பண்ணியிருந்தேன். முட்டைக்கோஸ் கேரட் சேர்த்து பாசிப்பயிர் சேர்த்து பொரியல், அப்புறமா முருங்கைக்கீரை தேங்காய் போட்டு பொரியல் பண்ணியிருக்கேன். அப்புறம் உருளைக்கிழங்கு மசியல், அவியல், அப்புறம் அப்பளம், சுவியம் வந்து பண்ணியிருந்தேன். இந்த வீடியோவில் வந்து உருளைக்கிழங்கு மசியல் மட்டும் எடுக்க முடியல. அப்போ வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுனால வீடியோ எடுக்காமல் நான் சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். மற்ற எல்லா ரெசிபியுமே வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். எனக்கு சமைக்கும்போது எப்போவுமே கம்மி வெரைட்டி பண்ணாலும் சரி, இல்லை நிறைய பண்ணாலும் சரி, முன்னாடியே வந்து ப்ரீ பிளான் பண்ணி ரெடி பண்ணி வச்சிடணும். அப்போ தான் எனக்கு சமைக்கும்போது கொஞ்சம் கடகடன்னு சமைக்கிற மாதிரி கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து எல்லா காய்கறிலாம் எடுத்து நறுக்கி வச்சுட்டு, எதுக்கெலாம் பருப்பு வேக வைக்கணுமோ எல்லாத்தையும் வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து சமைக்கவே ஸ்டார்ட் பண்ணுவேன். நம்ம இந்த மாதிரி நிறைய வெரைட்டிலாம் சமைக்கும்போது ஃபஸ்ட்டே ப்ரீ பிளான் பண்ணி எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ஒன்ஸ் ஸ்டவ் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் அடுத்தடுத்து நம்ம எல்லாத்தையுமே குக் பண்ணி எடுக்கும்போது கொஞ்சம் வேலை கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் முதல்ல எதெல்லாம் வந்து சமைக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுமோ அதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்து ஈஸியாக பண்ணிடலான்னு சொல்லிட்டு முதல்ல அவியல் அப்புறம் சாம்பாரும் தான் ரெடி பண்ணேன். அவியல் பண்ணுறதுக்கு மிக்ஸ்டு வெஜிடபிள் வந்து அவியல் மிக்ஸுன்னு சொல்லிட்டு இங்கே வந்து கிடச்சிச்சு எனக்கு. அதை தான் வாங்கியிருந்தேன். இல்லைனா வந்து நிறைய காய்கறியை கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குற மாதிரி இருக்கும். அதனால் மிக்ஸ்டு வெஜிடபிள்ஸ்ன்னு சொல்லிட்டு அதை வாங்கி கொஞ்சம் க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு, அதாவது ஒரு ஹாஃப் கிளாஸ் தான் தண்ணி வந்து சேர்த்துருந்தேன். சேர்த்து உப்பு சேர்த்துட்டு நல்லா மூடி போட்டு வேக வச்சாச்சு. இதுக்கு மசாலா பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் கொஞ்சமாக தேங்காய், அது கூட பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன். இன்றைக்கி நான் அவியல் கொஞ்சம் ட்ரையாக தொட்டுக்கிறதுக்கு மாதிரி தான் பண்ணுறேன். இதையே கிரேவி மாதிரி பண்ணுறோம் அப்படின்னா கூடமாக கொஞ்சம் பச்சை மிளகாயும் முந்திரியும் சேர்த்து தண்ணி சேர்த்து அரைச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கிரேவி பதத்தில் நம்ம செஞ்சுக்கலாம்.
காய்கறியை வேக வச்சு எடுத்து வச்சுட்டு தாளிக்கிறதுக்கு எப்பவும் போல் கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம், அப்புறம் கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிட்டு நம்ம வேக வச்சுருக்க காய்கறியும் இது உள்ளே சேர்த்து நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் இது உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். அதாவது நம்ம காய்கறியில் ஏற்கனவே உப்பு சேர்த்துட்டோம், மசாலாவுக்கு மட்டும் தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இதை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா குக் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா அவியல் வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். அடுத்ததாக சாம்பார் பண்ணுறதுக்கு துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு வந்து நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். அதில் வந்து தக்காளி, சீரகம்லாம் சேர்த்து நம்ம வேக வச்சு எடுத்து வச்சாச்சு குக்கரில். இப்போ சாம்பாருக்கு நம்ம என்ன காய்கறிலாம் சேர்க்குறோமோ அதெல்லாம் ஒரு பாத்திரத்தில் சேர்த்து அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த காய்கறிக்கு தேவையான உப்பு, அப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி வந்து சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து மாங்காய் சேர்த்து பண்ணால் நல்லாயிருக்கும் சாம்பாருக்கு. மாங்காய் இல்லாத டைமில் வந்து புளி வந்து சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக, புளிப்புக்கு ஏற்ற மாதிரி. அதாவது ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு நான் இன்றைக்கி புளி சேர்த்துருக்கேன். அதையும் சைடில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ காய்கறியெல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருக்க பருப்பையும் உள்ளே சேர்த்து நம்ம புளி தண்ணியும் உள்ளே சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். இது கூட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துட்டு நமக்கு தேவையான கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு நான் கொதிக்க வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா நான் கடுகு, உளுந்தம் பருப்பு, வெங்காயம், கருவேப்பிலை, பெருங்காயம் இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு இது உள்ளே சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக வந்து முருங்கைக்கீரை வந்து வாங்கி பொரியல் பண்ணியிருந்தேன். இதுக்கு இன்றைக்கி நான் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த இது கீரை பண்ணும்போது எப்போவுமே தேங்காய் எண்ணெய் வந்து நல்லாயிருக்கும். அதனால் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுந்தம் பருப்பு, கொஞ்சமாக சீரகம், அப்புறம் வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயத்தில் ஒரு பாதி வெங்காயம் எடுத்திருக்கேன். கீரை பொரியல் பண்ணும்போது கருவேப்பிலை சேர்க்காம பண்ணால் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி கருவேப்பிலை சேர்க்கலை. கீரையோட அளவுக்கு ஏற்ற மாதிரி உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு மூடி போடாமல் முருங்கைக்கீரை எப்போவுமே வேக வைக்கணும். மூடி போட்டு வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் கசக்கிற மாதிரி இருக்கும். மூடி போடாமல் நல்லா வதங்கி வைக்கணும். கீரை நல்லா வெந்து அதுலேருந்து தண்ணியெலாம் வெளியே வந்ததுக்கப்புறமா ஒரு குழிக்கரண்டியில் ஒரு கரண்டி அளவுக்கு துருவின தேங்காய் வந்து சேர்த்துக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் எல்லாமே வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம கீரையை இறக்கி வச்சிடலாம். அடுத்ததாக வந்து முட்டைக்கோஸ் கேரட் சேர்த்து பொரியல் வந்து பண்ணியிருந்தேன். இதுக்கு வந்து பாசிப்பயிர் சேர்த்து பண்ணியிருந்தேன். ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லை ஒன் ஹவருக்கு முன்னாடி பாசிப்பயிர் எடுத்து நம்ம ஊற வச்சிடணும். நான் இன்றைக்கி ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் ஊற வச்சுருந்தேன். எப்பவும் போல் கடுகு, உளுந்தம் பருப்பு, சீரகம், அப்புறம் கருவேப்பிலை, பட்டை மிளகாய், வெங்காயம் இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்க காயையும் உள்ளே சேர்த்துடலாம்.
இது கூடவே நம்ம ஊற வச்சுருந்த பாசி பயிரையும் உள்ளே சேர்த்து டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நாலு நிமிஷம் மூடி வச்சு வேக விடலாம். அதுக்கப்புறமா வந்து தண்ணி நிறைய வெளியே வந்துடும். அப்புறம் மூடி திறந்து வச்சுட்டு ஒரு ஃபோர் ஃபைவ் மினிட்ஸ் வேக வச்சிட்டோம் அப்படின்னா இதுவும் ரெடி ஆயிரும்.
அதுக்கப்புறமா அன்றைக்கி சுவியம் பண்ணலான்னு சொல்லி ரெடி பண்ணியிருந்தேன். பிளான் பண்ணல, அதனால் கடலைப்பருப்பு ஊற வைக்கிறது, வேக வைக்கிறது இதெல்லாம் எதுவுமே பண்ண முடியல. பொட்டுக்கடலையும் முந்திரியும் வச்சு பண்ணிடலாம், பூரணம் ரெடி பண்ணிடலான்னு சொல்லி செஞ்சிட்ருந்தேன். இது பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் ஒரு கப் வெல்லம் எடுத்திருக்கேன். ஒரு கப் வெல்லத்துக்கு ஒரு அரை கப் தண்ணி சேர்த்து அதை நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். ஒரு கப் வெல்லத்துக்கு அரை கப் பொட்டுக்கடலையும் அரை கப் முந்திரியும் எடுத்து நான் நுணுக்கி வச்சுருக்கேன். இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து இந்த பொட்டுக்கடலையும் முந்திரியும் சேர்த்துட்டு ஒன்றரை கப் அளவுக்கு நம்ம வெல்லம் அளந்த கப்லேயே ஒன்றரை கப் அளவு துருவன தேங்காய் சேர்த்து இதை நல்லா வந்து வறுத்தெடுத்துக்க போகிறோம். இதில் நம்ம வடிகட்டி காய்ச்சி வடிகட்டி வச்சுருக்க வெள்ளைப்பாகை வந்து சேர்த்துட்டு நல்லா ஈரப்பதம் இல்லாமல், அதாவது எல்லாம் ஒன்று சேர்ந்து வறண்டு வர அளவுக்கு நல்லா வந்து வேக வச்சுக்கணும். ஒரு ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுருந்தாலே அது நல்லா சுருண்டு வந்துடும். இதை வந்து இப்போ ஆடுறது ஆறுறதுக்கு தனியாக வந்து சைடில் எடுத்து வச்சுக்கிறேன். இது கூட ஏலக்காய் பொடி வந்து சேர்த்துக்கிறேன். இது கூட சுக்கு கூட நுணுக்கி வந்து சேர்த்துக்கலாம். சுக்கு வந்து அன்றைக்கி நுணுக்க டைம் இல்லை எனக்கு, அதனால ஏலக்காய் பொடி மட்டும் இருந்ததுனால அதை சேர்த்துக்கிறேன். அப்புறமா கடலைப்பருப்பு பீட்ரூட் கூட்டுக்கு வந்து கடலைப்பருப்பு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு அதை வந்து ஒரு பாதி அளவு வெந்ததுக்கப்புறமா நம்ம பொடி பொடியாக நறுக்கின பீட்ரூட்டையும் உள்ளே சேர்த்து ரெண்டையுமே நல்லா வேக வச்சுக்கலாம். இதுக்கு மசாலாவுக்கு கொஞ்சமாக தேங்காய், அரை அரை வெங்காயம், பெரிய வெங்காயம் இருந்துச்சு அதை அரை வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி நம்ம பீட்ரூட்குள்ளே வந்து சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம எப்பவும் போல் கடுகு, உளுந்தம் பருப்பு, வெங்காயம், கருவேப்பிலை, பட்டை மிளகாய் இதெல்லாம் போட்டு தாளித்து இது உள்ளே சேர்த்துட்டோம் அப்படின்னா கூட்டு வந்து ரெடி ஆயிரும்.
அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு மசியல் பண்ணி எடுத்து வச்சுட்டு கடைசியாக அப்பளம் பொரிச்சிட்டு அதுக்கப்புறமா சுவியம் வந்து பொரிச்சு எடுத்துகிட்டு இருந்தேன். பூரணம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா உருண்டை பிடிச்சி வச்சுட்டு இதுக்கு கோட் பண்ணுறதுக்காக இன்றைக்கி நான் ஒரு கப் மைதா மாவு, கால் கப் அளவு வீட்டில் ப அரைச்ச இட்லி மாவு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாவில் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம டேரெக்டாக பூரணத்தை உள்ளே சேர்த்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். அன்றைக்கி வாழை இலையில் எல்லா சாப்பாடும் பரிமாறி எல்லாருமே திருப்தியாக சாப்பிட்ருந்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கே நெக்ஸ்ட் வீக் சாட்டர்டே கூட ஆயிரும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த வீக் ஃபுல்லாமே அவ்வளோ பிஸியாக போயிட்டுருக்கு. நம்ம சீக்கிரமே இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.